அவ்வளோதான்டா.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, Solis tractor நாற்பத்தஞ்சு பதினஞ்சு இ சீரிஸ் வண்டியோட ஃபியூச்சர் அண்ட் ஸ்பெசிஃபிகேஷன், ஃபீல்டில் வந்து எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் பார்க்க போகிறோம்.
மூஞ்சி தெரிஞ்ச மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து ம் வரும்.
ஃபீல்டில் ஒர்க் பண்ணுதுனாக்கா சாதாரண கலப்பில் நம்ம சுழல் கலப்பை, மற்ற நம்ம டில்லரு அஞ்சு கலப்பை அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிராக்டரும் வந்து நார்மலாக வந்து ஓடும். இந்த வண்டி வந்து எப்படி ஓடுது அப்படின்ற ஒரு ஃபுல் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம்.
ஹாரன் கொடுக்குறாங்களா?
இதுவரையே நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியோட ஃபீச்சரை வந்து பார்த்துருவோம். ஏன்னா ஒவ்வொரு வண்டிக்கும் ஃபீச்சர் தெரிஞ்சாதான் அதனுடைய கெப்பாசிட்டி வந்து தெரியும். நம்ம வாட்டுக்கு எல்லா வண்டியும் பார்த்திங்கனாக்கா மானாங்கனியாக வந்து சொல்லக்கூடாது. இப்போ வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நாற்பத்தஞ்சு பதினஞ்சு இ சீரிஸ் வண்டி. ஹெச்பியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தி எட்டு ஹெச்பி, எப்பயும் போல் மூணு சிலிண்டர் வண்டி. ஆர்பிஎம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆர்பிஎம். அதாவது air cleaner, dry air cleaner, transmission, அதாவது கியரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பத்து ஃபார்வேர்டு அஞ்சு ரிவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கிளட்சை பொறுத்தளவுக்கு சிங்கிள் கிளட்ச் இருக்குது, டியூவல் கிளட்ச் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருக்குது. அதே மாதிரி மேக்ஸிமம் ஃபார்வேர்டு ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு கிலோமீட்ரு பர் ஹவர் வந்து கொடுக்குறாங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா மற்ற வண்டியை காட்டிலையும் கொஞ்சம் ரன்னிங் ஸ்பீடு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. லிஃப்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் கிலோ வந்து லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வண்டிக்கும் நார்மலாக தான் வந்து இருக்கும். அதே மாதிரி பவர் ஸ்டேரிங்கு, ஃபியூவல் டேங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தஞ்சு லிட்ரு ஃபுல் டேங்க் கெப்பாசிட்டி. டயரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ரெண்டு ஆப்ஷன் வந்துருக்கு. ஃப்ரண்ட்டு டயரு எட்டுக்கு பதினெட்டு ஒன்று, அப்புறம் எட்டு புள்ளி மூணுக்கு இருபது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு டயர் ஆப்ஷன் வந்து இருக்குது. ரியர் டயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதிமூணு புள்ளி ஆறு இன்ட்டு இருபத்தெட்டு, இன்னொன்று பதினாலு புள்ளி ஒம்பது இன்ட்டு இருபத்தெட்டு, ரெண்டு டயர் ஆப்ஷன் வந்து போட்டிருக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினாலு டயர் வந்து ரன்னிங் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கலப்பையோட வெயிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி ஐம்பது கிலோ பின்னாடி இருக்க கலப்பையோட வெயிட்டு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா ஹைட்ராலிக் சிஸ்டம் ஆப் ஆப்ரேட்டில் தான் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா கலப்பை வந்து ரொட்டேட் ஆகும். உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எந்த லைனில் வந்து நம்ம எடுக்கிறோமோ அந்த லைனில் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டன் வந்து ஆகும். உங்களுக்கு பார்த்தீங்களா ரொட்டேட் ஆகுது. இதில் தான் இந்த கலப்பைக்கு வந்து மெயின். ஏன்னா வண்டி நம்ம ஃபீல்டில் வந்து ஒரு சட்டி கலப்பையோ வேறு கலப்பு வந்து ஓட்டினோம்னாக்கா பள்ளம் வந்து விழுகும். நம்ம இந்த கலப்பையை ஓட்டுறதுக்கு பள்ளம் வந்து விழுகாது. கிட்டத்தட்ட அதாவது நல்ல ஒரு ஒரு அறுபது ஹெச்பி அறுபத்தஞ்சி ஹெச்பி கேட்டகரி வண்டி எடுத்துக்கிட்டோம்னாக்கா நமக்கு ரெண்டு அடி வரைய கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆளை வந்து எடுக்கலாம். இப்போ உங்களுக்கு மினிமம் இந்த பார்த்தீங்களா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடிக்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஆளை வந்து எடுத்துகிட்டு போகுது. வண்டியோட மூவிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து இருக்குன்ட்டு. ஒரு நாற்பத்தெட்டு ஹெச்பி கேட்டகரியில் இந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு ஒர்க்கிங் கண்டிஷன் வந்து இருக்குது.
இந்த அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
அது ஃபோர் வீல் ட்ரைவ் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா கரிசல் நிலத்தில் வந்து நம்ம ரொம்ப வந்து ஆழமாக உழுதாத்தேன் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு வந்து நீட்டாக வந்து இருக்கும்.
இப்போ இந்த அளவுக்கு உழுது போயிடுது பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து டயர் வந்து ஸ்லிப்பேஜ் ஆகாமல் இருக்குல்ல, அதே வந்து மெயினாக வந்து பார்க்கணும். இதுவரையே நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு அதாவது வண்டியோட வீடியோ வந்து கொடுத்துருப்போம். என்ன சுவராஜ் சொல்லியிருக்கோம், அதே மாதிரி மகேந்திரா வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி டிராக்டர் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
புரியல. ம் போடலையா?
இது ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் கூட இல்லை, சிங்கிள் மூவிங்கில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. சுவராஜ் செவன் டபுள் ஃபோரில் ஓட்டுறாங்க, ஃபார்ம் ட்ராக்கில் ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ஒரு லட்ச ரூபா கொடுப்போம்பா. இருபத்தெட்டு ரூபா.
அந்த மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நார்மலாக ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பியில் இருக்க வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா நான் டூ வீல் டிரைவ்லேயே ஓட்டிகிட்டு இருக்காங்க.
ம் வண்டி என்னடா
அதை பற்றின ஒரு வீடியோலாம் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக நீ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பதிவு பண்ணுறேன். நீங்கள் எந்த மாதிரி டிராக்டர்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் அந்த கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Solis tractor பற்றி உங்களோட ஒப்பீனியன் வந்து சொல்லுங்கள். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வந்து வந்துச்சு.
அங்கே அங்கிட்டு போய் நில்லு. ஒரு இதில் வருவாப்புல. நம்ம இருக்கணும் போட்டு விடுவோமா இறக்கி
இன்றைக்கி பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு குக்கிராமத்தில் கூட Solis tractor பற்றி நிறையா வந்து இருக்குது.
எடுத்து போடா நீ இறக்காங்க.
ஏன்னா வண்டியினுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா நல்லாயிருக்கு.
இறக்கி விடுவாரு கோயில எப்படியா தள்ளி போச்சு
முன்னாடி நம்ம பேர் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய கம்பெனி வந்து இருந்துச்சு. இது வந்து ஜப்பான் யான்மாருடைய வண்டி. ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வந்து கால் வச்சுட்டு வராங்க. வண்டியும் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு ஹெச்பிக்கு ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குது.
நினைப்பாரு. பள்ளி இவங்க வேற வண்டி வாங்கி போய் ஏற்றி இறக்கி விடணுமா அப்படின்னு.
எல்லா இம்ப்ளிமெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா செட் ஆகும். ஏன்னா அந்த நம்ம ஹைட்ராலிக் பம்பு வச்சுட்டாலே எல்லா இம்ப்ளிமெண்ட் வந்து நம்ம ஆப்ரேட் வந்து பண்ணலாம்.
கோயில் திருக்கோயில.
மற்ற வண்டிகளில் ஒரு ஐம்பது ஹெச்பி வண்டிகளில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் வீல் டிரைவில் அந்த மாதிரி ஹைட்ராலிக் ஆப்ஷன் வந்து கிடைக்காது. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஃபிட்டிங் வந்து பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஒரு வீடியோக்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னாக்கா மறக்காம விவசாயிமுத்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து பதிவு பண்ணுவோம். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க. நம்ம விவசாயம் தொடர்பான தகவல் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பதிவு பண்ணிட்டு வரோம். Okay friends, thank you for வாட்சிங்.